Mersal Media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு வி எஸ் இராமன் அவர்கள். வாருங்கள், பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்றைய தினம் பாத்தீங்க அப்படின்னா திருப்பரங்குன்றம் விவகாரம் வந்துட்டு பெரிய அளவுல இந்திய அளவுல வந்து ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கிறது. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் பாஜக அப்படின்றாங்க. உங்க கருத்து என்ன சார்?
அதாவது நாடாளுமன்றத்தில் பேச வேண்டிய தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி திட்டங்களை குறித்து பேச வேண்டிய நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் சாதாரண சும்மா இருந்த விஷயத்தை ஊதி பெருசாக்கி ஈரை பேனாக்கி பேனை பெத்த பெருமாளாக்கக்கூடிய மனநிலையை உள்ளவர் திமுக காரர்கள், திமுகவும் திமுக கூட்டணி எம்பிக்களும். நாடாளுமன்றத்தில் விவாதம் பண்ணும்போது கனிமொழி அம்மையார் என்ன சொல்கிறாங்கன்னா, திருப்பரங்குன்றத்தை ஒரு அயோத்தியா போல் கலவர பூமியாக ஆக்குவதற்காக பாஜக இந்து அமைப்புகள் பார்க்கின்றன. அப்படிலாம் அந்த திருப்பரங்குன்றத்தில் அந்த அந்த தூணுக்கு மேலே தான் ஏற்றணுமா? அந்த தூண் வந்து அது மலையில் வந்து அந்த சிக்கந்தர் மலைக்கும் இதுக்கும் எல்லையில் உள்ள எல்லைக்கல், அந்த எல்லைக்கல் மலைக்கு மேலே இருக்கிறனால பெருசாக வச்சுருக்கிறாங்க, அங்கே வச்சுருக்காங்க.
ம்
அதை போய் நீங்கள் வந்து தீபம் ஏற்றணும்னு சொல்லிட்டு அதை வச்சு நீங்கள் அரசியல் பண்ணிட்டு இருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி அதில் சில வரலாறுலாம் அவங்க சொல்லி அவங்க இது பண்ணுறாங்க. அதுக்கடுத்து என்ன சொல்கிறாங்க, தமிழக அரசு மக்களுக்கு தேவையான அத்தனை அடிப்படை கட்டமைப்பு பணிகளும் செய்து கொண்டிருக்கின்றன. ஆகவே அப்படியே அப்படி பணிகளை செய்வதற்கு எங்களுக்கு நேரம் இல்லை. ஆனால் இந்து பரிவார அமைப்புகள் வேண்டும் என்று திட்டமிட்டு பிரச்சனைகளை குழப்பதற்காகவே செயல்படுத்துகின்றது திருப்பரங்குன்றத்தில்னு பெரிய அண்ட புழுகு ஆகாச புழுகு ஒரே அடித்து புழுகி விடுறாங்க. நான் சொல்லிக்கிறேன், இதே கனிமொழி அம்மையார் என்ன சொன்னாங்க, எங்கள் ஆட்சி வந்த உடனே தமிழ்நாட்டில் ஒரு துளி கூட கள்ளச்சாராயம் ஓடாது, மதுபானத்தையும் உடனடியாக முடிப்பேன் ஒழிப்பேன்னு சொன்னாங்க.
ம்
இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் விதவைகள் அதிகமாக இருக்கிறாங்க, அந்த இதுக்கு நான் முட்டுப்புள்ளி வைப்பேன்னு சொல்கிறாங்க.
ம்
இப்போ இவங்க ஆட்சி அமைச்சு ஆட்சியை முடிய போகுது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஆட்சியை முடிய போகுது. இதுவரையிலும் தமிழ்நாட்டில் எங்கேயாவது ஒரு சாராய கடையை மூடினாங்களா? இல்லை கள்ளச்சாராயம் ஓடலையா? மதுபானம் ஓடலையா? கள்ளச்சாராயம் வந்து முழுக்க முழுக்க சமூக இறைச்சலுடைய ஒரு கூடாரமாக, ஊழலின் சொப்பன சிம்மமாக இந்த தமிழ்நாடு இருக்கின்றது. இவர்களுக்கு திருப்பரங்குன்றத்தை வச்சு அரசியல் பண்ணுறாங்க. திருப்பரங்குன்றத்தில் என்னன்னா உங்களுக்கு வந்து பாருங்கன்னா சிக்கந்தர் மலைன்னா அந்த மலை இருக்குது.
ஆமா.
அந்த மலைக்கு அவனு சொல்ல அந்த இதுக்கும் அந்த இடத்துக்கும் இந்த இதுக்கும் சம்பந்தமே கிடையாது என்று சொல்றாங்க. இப்போ நாங்கள் என்ன சொல்றோம்னா வந்து இந்த சிக்கந்தர் மலையில பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இந்த பாருங்க, ரெண்டா பதினொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சுல சிக்கந்தர் மலை, அதாவது திருப்பரங்குன்றத்தில் நல்லா பாருங்க, திருப்பர நேர்களுக்காக காட்டுறேன்.
ம் ம்
திருப்பரங்குன்றம் மலையில இரண்டு மத தலைவர்களும், இஸ்லாமிய மத தலைவர்களும் இந்து அமைப்புகளும் வந்து இந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல தேதியில கூட்டு கையெழுத்து போட்டு அவங்க கொடுத்துருக்க மேட்டரை வந்து எங்களுக்குள்ள அவங்க தீபம் ஏற்றட்டும், எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையுமே இல்லை என்ற நிலைப்பாடு.
ம்.
இப்போ இந்த பிரச்சனை திடீர்னு ஏன் வருதுன்னா, ஏற்கனவே அந்த ப்ராப்ளம் ஓடிட்டு இருக்கும்போது இவங்க வந்து நவாஸ்கான் எம்பி வந்து அங்கே பிரியாணி வந்து சாப்பிட்டாரு. இந்த பிரியாணி சாப்பிட்டது தான் இந்த பிரச்சனை ஆச்சு. அப்ப இதுக்கு ஏன் யார் தூண்டுறதுன்னா, ஓட்டு என்ற வங்கி தேர்தல் வருகின்றது, இஸ்லாமியர்களுடைய வாக்குகளை பெறுவதற்கான ஒரு நாடகம் வந்து ஏற்படுத்துவது திமுக.
இதுல இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினாலுல பாத்தீங்க அப்படின்னா ஒரு இருவர் நீதிபதிகள் வந்து அம அந்த அமர்வு பெஞ்ச் வந்து சொல்லியிருக்கிறாங்க, வந்து உச்சி பிள்ளையார் கோவில்ல வந்துட்டு நீங்க வந்து தீபம் ஏற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதை எதிர்த்தோ இல்ல அதுக்கு வந்து ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சோ இல்ல அது மேல்முறையீட்டுக்கோ யாருமே போகவே இல்லை அப்படின்னும் போது அந்த வழக்கு அப்படியே முடித்து வைக்கப்பட்டது. மீண்டும் இப்ப எதுக்கு திரும்பவும் அதை கிளறணும் சார்?
அதாவது நல்ல வரலாறு புரிஞ்சாங்க. இரண்டாம் உலகப் போரின் போது அந்த அந்த திருப்பரங்குன்றம் மலையிலே அந்த தீப தீப தூண் தூ அந்த ஸ்தூபியிலே தூண் தூண்ல வந்து விளக்கு ஏற்றிட்டா இருந்திருக்காங்க. ஆனால் எதிர் நாட்டுக்காரர்கள் போருக்குன்ற இங்கு மக்கள் மக்கள் இருக்கிறார்கள் என்று குண்டு போட்டு விடக்கூடாது என்பதற்காக வெள்ளையர்கள் அந்த ஆட்சியின் போது அந்த அந்த இதெல்லாம் தற்காலிகமாக அதை நீங்க ஏற்காதீங்கன்னு சொன்னாங்க.
அது எல்லை கல்லு அப்படின்னு சொல்றாங்க, அளவீட்டு கல்லுன்னு சொல்றாங்க.
எல்லை கல்லும் கிடையாது, எல்லை கல்லும் கிடையாது, அது வந்து எல்லை கல்லும் கிடையாது, தொல்லை கல்லும் கிடையாது.
அது
அது மக்களின் இந்து மக்களுடைய ஒரு ஆன்மீகத்தினுடைய நிலைப்பாடு வந்து உங்களுக்கு புரியுதா?
ம்.
இப்போ இஸ்லாம் மார்க்கம் என்பது நபிகள் நாயகம் தெய்வம் சொல்றாங்க, அல்லாஹு அக்பர்னு சொல்றாங்க. எங்கேயாவது அவங்களுக்கு உருவ வழிபாடு இருக்கா? இல்லை. அது அவங்க மதத்தின் மீது நம்பிக்கை. கிறிஸ்தவ மதத்தில் ரோமன் கத்தோலிக்கர்கள் வந்து உருவ வழிபாடு பண்றாங்க. சிஎஸ்ஏ வந்து வெறும் வந்து எதுவுமே கிடையாது, ஒரு போட்டோ வச்சு வணங்குறாங்க. அதே நீங்க பெந்தகோஸ்து மக்களை பார்த்தீங்கன்னா ஒரு இயேசுநாதருடைய படத்தை வச்சு வணங்குறாங்க. ரெண்டுக்கும் கிறிஸ்தவ மதத்திலே மூணுலேயே மூணு வித்தியாசம் இருக்குதா இல்லையா?
ம்.
அப்ப அந்த மூணு மத ஒரே மதத்துல ஒரே இயேசுநாதரை வணங்குறாங்க. அந்த ஒரே இயேசுநாதரை வணங்கக்கூடியவர்களுக்கு மூன்று விதமான பிரிவுகளும் மூன்று விதமான டிஃபரன்ஸா பண்றாங்க இல்லையா? அது அவருடைய மக்கள் நம் அவருடைய நம்பிக்கை. இப்போ நீங்க வயலட் ஆர் என்ன கிட்டத்தட்ட ஒரு நா ஐம்பத்து அறுபது ஆண்டுகளுக்கு முன்னால ஒரு அம்மா அம்மையார் பாடினது. அதுல என்ன போட்டுருக்காங்கன்னா, வரவேணும் எனதர் அரசே மனுவேல் இஸ்ரேல் சிரசே அருணோதயம் ஒளிர் பிரகாசா அசரீர் ஒரு சர்வேசன்னு கர்நாடகா சங்கீதத்தை எடுத்து உல்டா பண்ணி பாட்டு பாருங்க.
ம்.
வரவேணும் எனது அரசேன்னா இந்த நாட்டில் என்னது இஸ்லாம் அல்லாஹ் இயேசுநாதரை ஆட்சி வரும்னு சொல்றாங்க. அடுத்தது மனுவேல் இஸ்ரேல் சார், இஸ்ரேல் தான் ஜெருசலேம் அங்கதான் இருக்குது.
ம்.
இயேசுநாதருடைய கதாபாத்திரம் ஃபுல்லா அங்கதான் இருக்குது. அப்ப மனுவேல் இஸ்ரேல் சரசே, அப்ப இந்த பாட்டை எங்க எழுதிருக்கீங்க நம்ம சொல்ல முடியுமா? அது அவங்களுடைய மதத்தின் மீது மதத்தின் மீது நம்பிக்கை. இதே சீர்காழி கோவிந்தராஜன் பாடுறாருங்க, மெய்க்கடவுள் அவனை போல் மேதினியில் யாருண்டு, மெய்க்கடவுள் அவனை போல் மேதினியில் யாருண்டு, மேன்மை சொல்ல மேன்மை சொல்ல தேவைத்தாத கற்கண்டு, மேன்மை சொல்ல மேன்மை சொல்ல தீவைத்தாத கற்கண்டு, தைப்பூச திருநாளில் தமிழெடுத்து பாடுவோம், தணிகை மலை குமரனவன் தாழ் பணிந்து ஆடுவோம். ஏன்னா தமிழா தமிழா என்று மக்களை ஏமாற்றி திமுக திராவிட கட்சியில் ஓட்டு வாங்குறாங்க. தமிழ் மொழியின், தமிழ் கலாச்சாரம், தமிழ் பண்பாட்டின் சீஃப் எடிட்டர் முருகப்பெருமான்.
ம்
அதுக்கு அடுத்து அகத்தியார், ஔவையார், இப்படி மிகப்பெரிய ஞானிகளும் யோகிகளாலும் தமிழகத்தில் தமிழை வளர்த்தவர்கள். திமுக வளர்த்ததா? திமுக அந்த நாட்டினுடைய நிர்வாகத்தையும் மக்களை ஏமாற்றி ஆன்மீகத்தை குழிதோண்டி மூடி அதில் பெரியாரையும் அண்ணன் புகுத்தி, நீ இதுதான் பேனா, அங்கே வை இங்கு வை சங்கு வை என்று முழுக்க முழுக்க ஒரு நாடகத்தை அரங்கேற்றி அறுபத்தி ஏழுந்து இன்று வரைக்கும் தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள்.
ம்
ஆகவே குன்றிருக்கும் இடமெல்லாம் குமர் இருப்பவர் வடுவலட்டம் என்று நான் சொல்லவில்லை, அவ்வை பிராட்டி சொன்னது. ஆகவே தமிழ் என்றால் முருகன், முருகனுக்கு சொந்தமானது மலை, அந்த மலைக்கும் ராயல்டி சிவபெருமான் தான். எந்த இந்தியாவில் நீங்க எந்த மலையில பார்த்தாலும் ஈஸ்வனுக்கு மகிமை. ஆனால் தமிழகத்தில் இங்கு நீங்கள் அச்சரப்பாக்கத்தில் பார்த்தீர்கள் ஆனால் ஒரு மலையின் மீது கிறிஸ்தவ சாம்ராஜ்யம் நிறுவி உள்ளார்கள். காரணம் என்றால் தமிழகத்தில் திமுக போன்ற ஒரு மத குழப்பத்தை ஏற்படுத்தி.
ம் இதுல ஒவ்வொரு விஷயமும் நீங்க பாருங்க, பாஜக எங்கெல்லாம் காலூன்ற நினைக்குதோ அங்கெல்லாமே வந்து ஒரு மத கலவரத்தை வந்து ஏற்படுத்தும் அப்படின்னு ஒரு பொதுவான கருத்து இருக்கே சார்.
சரிங்க, ரைட்டு. ரொம்ப தங்கமான கேள்வி கேட்டீங்க.
ம்
உங்களுக்கு பாராட்டும் சீராட்டும் அறிவாலயத்திலிருந்து விரைவில் வரும் உங்களுக்கு.
ம்
நீங்க பாகிஸ்தான்ல சிறுபான்மை மக்கள் இருக்கிறாங்க, அங்க எந்த மத மெஜாரிட்டி?
ம்
முஸ்லீம் தானே.
ம்
பங்களாதேஷ்ல சிறுபான்மை மக்களை தாக்குறாங்க, அங்க எங்க மத மெஜாரிட்டி?
ம்
இஸ்லாம் தானே. அந்த ரெண்டு நாட்டிலும் இஸ்லாமியர்கள் பெரும்பான்மை இருக்கின்றார்கள். சிறுபான்மை மக்கள் இந்துக்களும் கிறிஸ்தவர்களும் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு அங்கு என்ன மரியாதை? உங்களோட சமயத்தை அடிச்சு நொறுக்கி அவங்க உடைமைகளையும் உடலைகளையும் அடிச்சு நொறுக்கி கட்டாயம் மதம் மாற்றி கோயிலெல்லாம் அடிச்சு உடைக்கிறாங்களே, இதெல்லாம் உங்களுக்கு கேட்க முடியல.
ம் சார், இந்தியா ஒரு மதச்சார்பின்மையற்ற நாடு சார்.
என்னத்தான் மத சார்பு போலி வேடம் இந்த தேச ஒரு வே
அது மதத்தை இங்க எல்லாம் சார், இங்க எல்லாம் வந்து வேற்றுமையில் ஒற்றுமைன்னு சொல்றாங்க சார். எல்லா மதமும் எல்லா ஜாதியினரும் எல்லாருக்குமே வந்துட்டு இங்க அடிப்படை உரிமைகள் இருக்குல்ல சார்.
ஐயா ஐயா மத சார்பு நடந்தா எதுக்கு மதம் மாத்தம் பண்றீங்க?
ஆஹ்
எதுக்கு ஆறுமுகம் பேர் அந்தோணி என்னும் ஏழுமலையான இயேசுனை எதுக்கு மாத்துறீங்க?
உம்
சொல்லுங்க. நீங்க என்ன பாட்டு பாருங்க? லாசரே நீர் தரணியை தந்தால் இயேசுவுக்கு சொந்தமாக்குவோம்.
யாராவது கட்டாயப்படுத்தி கட்டாயப்படுத்துறாங்களா அவங்கள?
இதுக்கு என்ன சொல்றீங்க? ஆமா, முழுக்க முழுக்க நிர்பந்தம் செய்து கொண்டு நிர்பந்தம் செய்து கொண்டு ஆஸ்பத்திரியில பாருங்க, அரசு மருத்துவமனையில் கட்டாய மதமாட்டம், அரசாங்க பள்ளிக்கூடத்தில் கட்டாய மதமாட்டம், தனியார் பள்ளிக்கூடத்தில் கட்டாய மதமாட்டம், ராக்கி நூல் கட்ட முடியவில்லை, கயிறு கட்ட முடியவில்லை, பொட்டு வைக்க முடியவில்லை.
நீங்க வந்து கண்டிப்பா நீங்க கிறிஸ்டினா மாறணும்னு உங்களை வந்து கட்டாயப்படுத்தி கொண்டு போறாங்களா?
இப்படிப்பட்ட நிலைப்பாடுதான் தமிழகத்தில். ஏன் நீங்க இவ்வளவு சொல்றீங்களேங்க?
ஆஹ்
திருவண்ணாமலையில கார்த்திகை தீபத்தை அன்னைக்கு அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு போறாரு.
அப்ப அங்குள்ள மக்கள், உங்களை போன்ற பெண்கள் பக்தர்கள் சொல்றாங்க, ஐயா நாங்க அஞ்சு மணி நேரம் கால் கடுக்க நிக்கிறோம் ஐயா, நீங்க எல்லாரும் விஐபி விஐபின்னு கொண்டு கூட்டு போனா எங்களுக்கு என்ன ஐயா வழி என்று சொல்லி எங்களே நீங்க கூட்டு போங்கன்னு சொல்லிட்டு அமைச்சர் என்ன தெரியுமா, கத்து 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 நல்லா கத்துன்னு சொல்லும் போது அந்த அந்த வார்த்தையை அங்கு உள்ள ஒரு பக்தர் செல்போன்ல படம் எடுக்கும் போது செல்போனை பிடிச்சு பறிச்சுட்டு போறாருங்க. என்னங்க இது வந்து சொல்லுங்க. அப்போ உங்கள்ட்ட குரங்கு கையில் பூமாலையை கொடுத்தது போல் ஒரு ஆட்சியை உங்கள்ட்ட கொடுத்து விட்டு நீங்கள் தமிழகத்தில் உள்ள ஏழு கோடியே இருபத்தோரு லட்சம் மக்களை நீங்கள் பைத்தியக்காரன் நீங்க ஆக்கிறீங்களா?
ம்
அப்ப யாரை நீங்க ஏமாத்துறீங்க? முழுக்க முழுக்க உங்களுக்கு தேவை. அதாவது ஒரு விஷயங்களுக்கு இன்னைக்கு திமுக அண்ணா திமுக எந்த கட்சியாக இருக்கட்டுங்க, இங்கு தமிழகத்தில் இந்து மதம் என்ற மதம் இருக்கின்ற காரணத்தினால் மட்டும்தான் நீங்கள் ஆட்சி புரிய முடியும்.
ம்
இந்த இந்து மதத்தை நீங்கள் அழிக்க நினைத்ததற்கானால் நீங்கள் வெளிநாட்டு சக்தியுடன் உடன்பட்டு ஆட்சி புரிகிற சூழ்நிலை வருகின்றதுங்க.
சார் ஒண்ணுமே புரிய இல்ல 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 இந்து மதத்தை வந்து திமுக அழிக்க நினைக்குதுங்கிறதே வந்து ஒரு அப்பட்டமான பொய்யா உங்களுக்கு தெரியலையா?
சொல்லுங்க. முழுக்க முழுக்க இந்து மதத்தை அழிக்கின்றது.
திமுக திமுக பொறுத்த.
இந்து மதத்தை துவம்சம் பண்ணி இந்து மதத்தின் கலாச்சாரத்தை பண்பாட்டையும் அடித்து உடைத்தால் தான் சிறுபான்மை மக்களை வாக்குகளை பெறவே முடியும் என்ற ஒற்றை இலக்கில் தான்.